கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி
அமைதி.
கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடந்த பெருந்துயர் நிகழ்வில் பலியான நாற்பத்தி ஓரு பேர் குடும்பத்தினருக்கும் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலா ஐம்பதாயிரம் இழப்பீடு வழங்க உள்ளோம். கரூர் மாநகரத்தில் ஒரு திருமண மண்டபத்தில் இந்த நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்கள் இதில் பங்கேற்க இருக்கிறார்கள். பலியான தோழர்கள் நாற்பத்தி ஒரு பேருக்கும் குழந்தைகள் உட்பட அங்கே அஞ்சலி செலுத்த இருக்கிறோம். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு தலா ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ்?
சார், காயமடைந்தவர்கள்லாம் பார்க்குறீங்களா? எங்கே காயமடைந்தவர்களா?
இல்லை, உயிரிழந்தவர்களுக்கு மட்டும்தான் நம்ம உதவி செய்கிறோம்.
நூற்றம்பது பேர் மேலே இருக்கு.
இல்லை, பவுன்சர் இல்லாமல் வரீங்க, பவுன்சரோட வரீங்க, என்ன
யார் பவுன்சர்? யாரும் இல்லையா?
இல்லை, நம்ம தொண்டரணி, நம்ம கட்சி தொண்டை வந்திருக்காங்க பத்து பேர்.
தொண்டரணி
அவங்களா யாராவது வந்திருப்பாங்க. அப்படிலாம் நான் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
நம்ம கட்சி
ஆ இல்லை,
நம்ம கட்சி தொண்டர்கள் தொண்டரணி.
தொண்டரணி எப்பவுமே கருப்பு உடை உண்டு. இங்கே தொண்டரணி வந்திருக்காங்களா?
ஆ ஆமாம், தீரன்
கரூர்லேருந்து வந்திருக்காங்களா?
வந்திருக்காங்க, இதை இருபது பேர்
தீ தீரன் வந்திருக்கான்.
ஆ ஆ பவுன்சர் கிடையாது, அவங்க நம்ம கட்சி தோழர்கள்.
வந்திருக்காங்க. அதுக்காக
கட்சி தொண்டரணி பொறுப்பாளர்.
அந்த எஸ்ஐடி விசாரணை வேணாம், சிபிஐ விசாரணை வேணும் தவெக கேஸ் போட்டிருக்காங்க. நேற்று உச்சநீதிமன்றம் சில கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கு.
எஸ்ஐடி யார் கேட்டது?
எஸ்ஐடி வந்து உயர்நீதிமன்றமே தானாக வந்து.
ஆ கரெக்ட் ரைட். இல்லை, அவங்க வந்து என்ன கிரவுண்ட்ஸில் இந்த கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நமக்கு தெரியல. இதை நெரிசல் சாவு அப்படின்னு பொதுவாக எல்லோரும் சொல்லக்கூடிய நிலையில் அது நெரிசலால் ஏற்பட்ட சாவு இல்லை, புறநிலை தூண்டுதலால் நேர்ந்த சாவுகள் என்று அவர்கள் கருதுவதாக தெரிகிறது. அதனால்தான் இதை திசை திருப்ப பார்க்கிறார்களோ என்ற ஒரு விமர்சனமும் கூடவே எழுந்தது. விடுதலை சிறுத்தைகளும் அந்த விமர்சனத்தை வைத்தோம்.
உச்சநீதிமன்ற நீதிபதி.
நெரிசல் சாவு பிறரால் தூண்டப்பெற்று நடைபெறக்கூடிய ஒன்று அல்ல. தன்னார்வத்தோடு வரக்கூடிய தொண்டர்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேல் அதிகரிக்கிற போது பல்வேறு சம்பவங்களில் நிகழ்ந்திருக்கின்றன. மகாமக நிகழ்விலே நடந்திருக்கிறது, கும்பமேளா நிகழ்விலே நடந்திருக்கிறது, பெங்களூர் என்று கருதுகிறேன் ஒரு கிரிக்கெட் விழாவின் போது நடந்திருக்கிறது. ஆந்திராவிலே அல்லு அர்ஜுன் திரைப்படம் பார்க்க போன போது அவரை பார்க்க வந்த இடத்திலே அது போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது.
கேசிஆர்.
இதுபோல கூடுதலான மக்கள் ஒரு இடத்திலே திரளுகிற போது, அந்த எண்ணிக்கை அதிகரிக்கிற போது அவர்களுக்குள்ளாக ஏற்படுகிற நெரிசலில் ஏற்படுகிற ஒரு துயரம் இது. அதிலே அவர்கள் வேறு என்ன கோணத்தில் இந்த கோரிக்கையை வைக்கிறார்கள், சிபிஐ விசாரணையை எதற்காக கோருகிறார்கள் என்று இன்னும் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
இப்போ பாஜக தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்க விஜய் வந்து அங்க போனா அவரை வந்து கொல்ல வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஏற்கனவே கொலை நடந்திருக்கு, இவர் போனா இவரையும் கொலை செய்ய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து.
இல்லாத பொல்லாத கதைகளை, கட்டுக்கதைகளை பேசுவதே அவரது வாடிக்கையாக இருக்கிறது. கற்பனையாகவும் யூகமாகவும் பல செய்திகளை அவர் பரப்புகிறார். அரசியல் செய்ய வேண்டும் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சமூக பதற்றத்தை ஏற்படுத்துவதில் அவர் குறியாக இருக்கிறார். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் நியமிக்கப்பட்டு பல மாதங்கள் ஆகின்றன. ஆனால் இன்னும் அண்ணாமலையே தான் தான் தலைவர் என்கிற மனநிலையில் ஏதேதோ பேசிக் கொண்டிருக்கிறார். விஜய் அவர்களுக்கு இங்கே என்ன ஆபத்து ஏற்பட இருக்கிறது என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர் மக்கள் செல்வாக்கோடு இயங்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிற சூழலில் அவருடைய உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய அளவுக்கு என்ன சூழல் இங்கே நிலவுகிறது, அது அண்ணாமலை தான் விளக்க வேண்டும்.
சார், நிறைய கோரிக்கைகள் வைக்கிறார் நீதிமன்றத்தில் விஜய். என் பின்னாடி யாரும் வரக்கூடாது, வந்தால் தடியடியெல்லாம் நடத்தலாம், அந்த மாதிரி இதெல்லாம் சொல்கிறாரு. எதுக்காக அவர் அந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி கூட்டம் என் பின்னாடி தொடரக்கூடாது, போலீஸ்
என்ன கோரிக்கை வைக்கிறார்?
கரூருக்கு வந்தா
பந்தோபஸ்து கொடுக்கணும், கூட்டம் ஏதாவது நெருக்கடி அந்த மாதிரி நெரிசல் இருந்துச்சுன்னா தடியடி கொடுக்க நடத்துறதுக்கெல்லாம் அனுமதி தரணும், அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது இந்த நெரிசல் சாவுக்கு பிறகு ஏற்பட்ட ஒரு அனுபவம், ஒரு படிப்பினை. ஆகவே அப்படி அவர் கோரிக்கையை வைப்பதில் ஒன்றும் தவறில்லை.
இந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க, அமர்வு நீதிமன்றம், அதாவது சென்னையில் மதுரையில் வந்து உயர் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு இருக்கிறப்ப அவங்க எப்படி விசாரிச்சாங்க, அதையும் கேள்வி எழுப்பியிருக்காங்க.
மதுரை உயர்நீதிமன்றத்தில்
சென்னை உயர்நீதிமன்றம்.
மதுரையில் டிவிஷன் பெஞ்சில் விசாரணை நடக்கும்போது சிங்கிள் ஸ்டேஜ் எப்படி சென்னையில் விசாரிக்கலாம்?
ஆ,
கரூர் ஜூரிஸ்டிக்ஷன் வந்து மதுரைக்கு சேர்ந்தது, அதனால அப்படி கேட்டிருக்காங்க.
அது அவங்களுக்கும் நல்ல விஷயம்.
அண்மை காலமாக இதுபோல ஜூரிஸ்டிக்ஷன் மாதிரி விசாரிக்கிற நிலையை நாம் பார்க்கிறோம். நீதித்துறையில் இது போன்ற நடவடிக்கைகள் எந்த பின்னணியில் நடக்கின்றன, சட்டப்பூர்வமாகத்தான் இவை நிகழ்கின்றனவா என்று தெரியவில்லை. இந்த கேள்வி கேள்விக்கு உரிய நீதிபதிகள் தான் விளக்கம் தர வேண்டும். அவர்கள் எந்த அதிகாரத்தின் அடிப்படையில், எந்த சட்ட பின்னணியில் அதை செய்தார்கள் என்பதை அவர்கள் தான் விளக்க வேண்டும்.
அதிமுக தவெக கூட்டணி ஏற்படும் ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு சார். அப்படி அந்த கூட்டணி ஏற்பட்டால் திமுக கூட்டணி கட்சிகளோட வெற்றி வாய்ப்பு வருகின்ற தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து ஒரு யூகமான கேள்வி. அதிமுக தரப்பிலே பரப்புகிற ஒரு வதந்தி. அவர்கள் ஏற்கனவே பாஜகவோடு கூட்டணியில் இருக்கிற போது தமிழக வெற்றி கழகம் அந்த அணிக்கு எப்படி வரும் என்ற கேள்வி எழுகிறது. ஏனென்றால் பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி என்று விஜய் அவர்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கிறார். அப்படி என்றால் பாஜக, அதிமுக, தவெக ஆகிய கட்சிகள் கூட்டணியில் இருக்குமா, அல்லது பாஜகவை கழட்டி விட்டுவிட்டு அதிமுக வெளியேறுவதற்கு தயாராக இருக்கிறதா என்ற இன்னொரு கேள்வியும் எழுகிறது. எனவே அதிமுக தலைமை ஒரு கூட்டணிக்கு கூட நம்பக நம்பத்தகுந்த அந்த நம்பிக்கையுடைய அல்லது நம்பகத்தன்மையுடைய ஒரு கட்சியா என்ற கேள்வி இயல்பாக எழுகிறது. பாஜகவை கழற்றிவிட்டு அதன் பின்னர் தாவேக்காவோடு கூட்டணி வைக்க அவர்கள் தயாராக இருக்கிறார்களா? இந்த கேள்வி எழுகிற போது அவர்களின் நம்பகத்தம்ப நம்பகத்தன்மையும் கேள்விக்குள்ளாகிறது.
கடந்த ஆறாம் தேதி இபிஎஸ் விஜய் சந்திப்பு சந்தித்த சந்திப்பு நடந்ததா ஒரு பேச்சு அடிபடுது சார்.
அதான் அது ஒரு யூகம் தானே. சந்திச்சாங்கன்னா சொல்லுங்க, சந்திச்ச பிறகு பேசுவோம்.
இப்போ உங்க வாகனம் மோதினதுல பிஜேபியோடைய தலையீடு இருக்குது, அவங்களுடைய சதி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அது எந்த அளவுக்கு?
அண்ணாமலை முந்திரி கொட்டைத்தனமாக இதிலே வந்து விமர்சனம் செய்தது, எங்கள் மீது வழக்கு பதிவு செய்ய சொன்னது உள்நோக்கம் கொண்டது. அதாவது வண்டி இருசக்கர வண்டியின் மீது என்னுடைய கார் மோதியது அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் அவர் வந்து இருசக்கர வண்டியை நிறுத்திவிட்டு எங்கள்கிட்ட வந்து சத்தம் போட்டதுக்கு ஆதாரம் இருக்குது. அவரை எஸ்கார்ட் போலீஸ் போய் நீங்கள் ஒதுங்கி போங்கன்னு கேட்குறாங்க, அவர் போக மாட்டேங்கிறாரு. அதன் பிறகு அங்கே இருந்த எங்கள் இயக்கத்தோழர்கள் தம்பி ஒதுங்கி நில்லுங்க, தள்ளி போங்க தள்ளி போங்கன்னு சொல்கிறாங்க, அவர் போக மாட்டேங்கிறாரு. அந்த இடத்துல நின்று வீம்புக்கான ஒரு விவாதத்தை நடத்துகிறார், வாக்குவாதம் பண்ணுறாரு. அப்போ வண்டியை வந்து நீ முன்னால் தள்ளிப்போ அப்படின்னு அவரை சேர்த்து தான் தள்ளுறாங்க. ஆனால் அவர் கையை விட்டுறாரு வண்டி. அது அந்த வண்டி இன்னொரு உண்மை என்னென்னா, அந்த வண்டி எங்கள் கட்சிக்காரன் வண்டி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஒரு தம்பியின் வண்டி. அந்த வண்டியை அவர் பன்னெண்டரை மணிக்கு எனக்கு வந்து ஒரு இடத்துக்கு போகணும் வேணும் கொடுங்கன்னு சொல்லி வாங்கியிருக்கிறாரு. ஆனால் பன்னெண்டரை மணிக்கு அந்த இடத்துல இருந்து அவர் போகல. ரெண்டரை மணிக்கு நான் நிகழ்ச்சி முடிச்சுட்டு வரும்போது தான் அந்த வண்டியை எடுத்துகிட்டு வராரு அவர். முன்னால் யாருமே இல்லை, எந்த டிராஃபிக்குமே இல்லை. நினச்சிருந்தா சரன்னு வேகமாக போயிருக்கலாம். அல்லது இடது பக்கத்தில் நிறைய இடம் இருந்துச்சு, இடது பக்கத்தில் அவர் ஒதுங்கி போயிருக்கலாம். அல்லது வண்டியை பார்த்த பிறகு ஒரு கட்சி கொடி யாரோ வராங்க, சரி அவங்க போகட்டும் அப்படின்னு அவர் தள்ளி நின்றுருக்கலாம். ஆனால் காருக்கு முன்னால் வந்து வண்டியை நிறுத்திட்டு வண்டி மோதாத போதே, ஏன்னா வண்டிக்குள்ளே இருந்து எங்களுக்கு தெரியும் வண்டி மோதிச்சா இல்லையான்னு, வண்டி மோதலை.
வண்டி மோதுறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது ஸ்பீட் பிரேக் இருக்குது அந்த இடத்துல, ஒரு நாலஞ்சு ஸ்பீட் பிரேக் இருக்குது. நாங்களும் அப்போ தான் நிகழ்ச்சி முடித்து ரெண்டு நிமிஷம் தான் ஆகுது, உடனே ஸ்பீடு இருக்கிறது இருக்கிறதுக்கான தேவை அங்கே இல்லை. அப்போது வண்டியே மோதவில்லை என்கிற போது அண்ணாமலை எந்த புலனாய்வு அறிக்கையை பெற்றார்? வண்டி பைக்கில் மோதிச்சுன்னு சொல்கிறதுக்கு யார் அவருக்கு உறுதிப்படுத்தியது? அவர் ஏன் முந்திக்கிட்டு வந்து விடுதலை சிறுத்தையிலேருந்து குண்டர்கள்ங்கிறாரு, ரவுடிகள்ங்கிறாரு? அந்த வீடியோவை வெளியிட்டவர்களுக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது. இந்த வீடியோவை வெளியிடுவதற்கு என்னுடைய காருக்கு முன்னால் இருந்த ஒருவர் தான் எடுத்திருக்க முடியும். என்னுடைய காருக்கு முன்னால் எந்த பிரஸ்ஸுமே இல்லை. ஏன்னா நான் ப்ரொட்டஸ்ட் பண்ணுற இடத்துல தான் எல்லாருமே இருந்தாங்க. வழக்கமாக என்கிட்ட பேட்டி கேட்பாங்க, அன்றைக்கி என்னன்னு தெரியல, பேட்டி கேட்கல. நான் இறங்கி வந்த உடனே நான் பாட்டுக்கு என் வண்டியில் ஏறி வந்துட்டேன். நல்லா வேர்த்து இருந்துச்சு, நான் தலையை தோட்டிட்டு தான் இருந்தேன். எதுவும் பின்னால் என்ன நடக்குது, சைடில் என்ன நடக்குதுன்னா நான் பார்க்கல. நல்லா வேர்த்து போச்சு. எனக்கு கொஞ்ச நேரம் துடைக்கலனா கூட தலைவலி வந்துடும். அதனால் நான் வந்து அதை தொடச்சிட்டே வந்தேன். திடீர்னு எல்லாம் கும்பல் குண்ணை தான் நான் பார்க்குறேன். ஒரு நிமிஷம் கூட இருக்காது, எங்கள் வண்டி அதுக்கப்புறம் மூவ் ஆயிடுச்சு. அந்த தம்பி அந்த பக்கம் ஓடிட்டார். கும்பலில் என்ன நடந்ததுன்னு கூட நான் பார்க்கல. ஏன் இறங்கலை, ஏன் தடுக்கலை அப்படிங்கிற கேள்வி தான் அவர் எழுப்புறாரு. எனவே முன்னால் வந்து ஒரு ஆளை செட் பண்ணி வச்சு இந்த வீடியோவை எடுத்திருக்கிறாங்க. அந்த வீடியோ உடனடியாக வந்து அண்ணாமலைக்கு போயிருக்கு, அல்லது அந்த வீடியோ உடனடியாக ஒரு தனியார் தொலைக்காட்சி போயிருக்கு. சம்பவம் நடந்தது ரெண்டு முப்பத்தி நாலு. ஆனால் அந்த அந்த வீடியோ வந்து அந்த தனியார் தொலைக்காட்சியை ரெண்டு முப்பத்தொம்போதுக்கு அப்லோட் பண்ணுறாங்க. அஞ்சே நிமிஷத்தில் அந்த வீடியோ அந்த தனியார் தொலைக்காட்சிக்கு வீடியோ எப்படி கிடைச்சிது? அவர் அங்கே வந்து நின்னு எடுத்தாரா, அல்லது அவருக்கு வேறு யாராவது கொடுத்தாங்களா? உடனடியாக அண்ணாமலைக்கு மட்டும் எப்படி அந்த செய்தி வந்து தெரியுது? அவர் வந்து அடுத்த ஒரு மணி நேரத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து குண்டர்கள், அவங்கள கைது பண்ணணும், திருமாவளவனும் அதுக்கு வந்து பா வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு அப்படின்னு அவர் கண்டிக்கிறாரு. அதனால் எங்களுக்கு நாங்கள் விசாரித்து வரலாம், பொலிட்டிக்கலாக எங்களுக்குள்ள கனெக்டடு அந்த லிங்கில் விசாரித்து வரலாம். இதுக்கு பின்னால் பிஜேபி இருக்குது. இது மாதிரி நான் ஆர்ப்பாட்டத்துக்கு வரங்கிறத தெரிஞ்ச உடனே அங்கே இருக்கிற அட்வொகேட்ஸ்கிட்ட சொல்லி அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பிரச்சனை நடந்திருக்கு. இது திட்டமிட்ட ஒன்று. இது குறித்து நான் வந்து முதல்வரை சந்தித்து இதை முழுமையாக ஒரு விசாரணை நடத்தணும்னு நான் கோரிக்கை வைக்க இருக்கிறேன். ஏன்னா இது என்னுடைய பாதுகாப்போடு தொடர்புடைய ஒரு விஷயமா இருக்குது. நான் முதல்ல இது வந்து ரொம்ப சிம்பிளாக நினைச்சேன். ஒன்றும் இல்லை தம்பி, விடுங்க விடுங்க, பிரச்சனை பண்ணாதீங்கன்ட்டு நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து தோழர்கள்லாம் மறியலில் உட்காந்தானோடனே டிசி லைனுக்கு வந்தார். சார் அது ஒன்றும் இல்லை சார், நான் போக சொல்லிட்டேன், நீங்கள் அந்த தம்பியும் விட்டுருங்க, அவர் யாருன்னு தெரியாது. இப்போ அவர் வந்து வக்கீல்னு எங்களுக்கு தெரியுமா, அவர் என்ன சாதின்னு தெரியுமா, என்ன மதம் தெரியுமா, என்ன கட்சின்னு தெரியுமா? ஆனால் அவருக்கு நான் யாருன்னு தெரியும். நான் உள்ளே இருக்கிறது தெரியலனா கூட கட்சி கொடி தெரியும். எனக்கு பின்னால் போலீஸ் எஸ்கார்ட் வராங்க, அவங்க சைரன் போட்டு வராங்க. இவ்வளவு தெரிஞ்சும் வண்டி மோதாத போதே ஒருத்தர் வந்து வண்டிக்கு முன்னால் சென்ட்ரலில், ரோட் சென்ட்ரலில் வண்டியை நிறுத்திட்டு அவர் நோக்கி வந்து, அப்பயும் டிரைவர்கிட்ட போகல, என்கிட்ட நோக்கி வந்தாருங்கிறாங்க. நான் சரியாக அதை கவனிக்கல, நான் கவனிக்கல, தலை தொடச்சிட்டு இருந்தேன்.
இப்போ இந்த விவகாரத்தில் பிஜேபி உடனடியாக ஆர்எஸ்எஸ்காரங்க தான் வேகமாக இறங்கி இதில் வேலை செய்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட தொடர்புடைய சாதி அமைப்புகள் வேகமாக வேலை செய்கிறாங்க. ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்குவதற்கு இந்த தனியார் தொலைக்காட்சியும் அண்ணாமலையும் காரணமாக இருக்காங்க. இப்போ எனக்கு வந்து எனக்கோ இல்லை எங்கள் கூடியிருந்த தம்பிகளுக்கோ யார் என்ன அவங்களுக்கு என்ன ச அடையாளங்கிறது தெரியலாம். ஆனால் அவர் என்ன அடையாளம் யாருக்குமே தெரியாது. உடனே இந்த சாதி பார்த்து தான் அவங்க அடித்தாங்க அப்படின்னு ஒரு சாதிக்கு எதிராக எங்களை நிறுத்துறாங்க. நாங்கள் எப்படி ஒரு சாதிக்கு எதிராக செயல்பட முடியும்? அப்போ எங்களை ஒரு சாதிக்கு எதிராக நிறுத்துகிற முயற்சியில் ஏன் வந்து அண்ணாமலை ஈடுபடுறாரு, சமூக பதற்றத்தை உருவாக்குறாரு? அவர் முதல்ல தமிழ்நாடு த த தலைவர் பதவியிலிருந்து வெளியே போயிட்டது அவருக்கு தெரியுமா தெரியாதா? அந்த பிரச்சனையை அவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அட்ரஸ் பண்ணட்டும். இவர் கருத்து சொல்ல உரிமை இருக்குது. ஆனால் பதற்றத்தை உருவாக்குறதுக்கும் ஒரு புலனாய்வு நடக்காத போது வண்டியில் போய் மோதுனதுங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? வண்டியில் மோதுனதுங்கிறதுக்கு ஆதாரம் காட்ட சொல்லுங்க, நான் மன்னிப்பு கேட்குறேன்.
சார், இப்போ எல்லா சேனலுமே உடனே லைவ் பண்றாங்க.
எல்லா சேனலும் பண்ணல, சொல்றதை கேளுங்க. ஏன் எல்லா சேனல் மேலே நாங்கள் புகார் கொடுக்கல? எல்லா சேனலும் தானே செய்தி வந்தது, எல்லா சேனல்லையும் செய்தி வந்ததுல ஏன் வேற சேனல்ல நான் சொல்லலை?
முன்னாடி சேனல்ல முன்னாடி.
அவர் பாலிமர் அப்படிதான் கேட்பாரு.
இந்த டிவிக்காங்க வந்து தொடர்ந்து பல வருஷமா ஒரு சைடு எடுத்து ஒரு அவதூறு பரப்புறதுலையும் வதந்தி பரப்புறதுலையும் சமூக பதற்றத்தை ஏற்படுத்துறதுலையும் குறியா இருந்து செயல்படுறாங்க. நாங்கள் இல்லைன்னு மறுத்ததுக்கு பிறகும் திரும்ப வந்து மாட்டிக்கொண்ட விசிக்கான செய்தியை போடுறாங்க. பைக்கு மோதியது, பைக்கின் மீது திருமாவளவன் கார் மோதியதுன்றாங்க. கார் மோதியதுங்கிறது என்ன செய்தி? அது மோதியதாக தெரிகிறதுன்னு வேணா சொல்லியிருக்கலாம்ல, அப்படி சொல்லப்படுகிறது சொல்லலாம்ல, அல்லது அந்த பையன் சொல்றான்னா அதை சொல்லணும்ல. இவங்க எப்படி ஒரு க ஒரு முடிந்த முடிவுக்கு வராங்க, உறுதியான முடிவுக்கு?
சார் இல்ல, இவ்வளவு நடந்த பிறகும் நேற்று நீங்க பேசுறப்ப அவர் வாங்கின அடி பத்தாது, அது வந்து உங்களுடைய தொண்டர்களை உசுப்பேத்துற மாதிரி இல்லையா?
அடிப்பத்தாதெல்லாம் சொல்லலை, அதெல்லாம் தப்புங்க, அப்படிலாம் சொல்ல கிடையாது. அடிப்பத்தான்னு சொல்ல, இவங்க நாலு தட்டு தட்டினாங்க அவ்வளோதான். அது வந்து நான் வந்து வீடியோல தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், வண்டியில் உட்காந்து நான் பார்க்கல. என் வண்டி நகர்ந்துருச்சு. அந்த மொத்த செகண்ட்ஸே பாருங்க, முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட்ஸ் தான் நடந்திருக்கும். சுற்றி சூழ்ந்து நின்றுட்டாங்க வண்டிக்கு முன்னால். அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது. நான் உள்ளே உட்காந்துருக்கும் போது அந்த மாதிரிலாம் நான் வந்து விட்டுட்டு ஒரு ஆள் கிடையாது. ஏதாவது பிரச்சனை டக்குன்னு ஸ்பாட்டில் இறங்கிடுவேன் நான்.
செங்கல்பட்டுல நீங்க நேற்று பேசுனது வைரலா போயிருக்கு.
ஆ ஆ
இல்லை, அது முறைச்சு போதும். வந்து வேற டைமென்ஷன், வேற டைமென்ஷன் சொல்றாங்க. அதாவது என்ன,
ஏங்க ஒரு கட்சி தலைவருடைய பா ஏங்க
அடங்கமறு அத்துமீறு
அது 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 ஏன் எடுக்கிறீங்க?
அடங்கமறுங்கிறதுக்கான முழக்கம் வேறுங்க. அது வந்து நான் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன், அவங்களுக்காக சொல்லலை.
முப்பத்தஞ்சு வருஷம்
ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவரும் வந்து இது மாதிரி ஒடுங்கி கிடக்காதீங்க, கேஸ் போட்டானாக்கா பயப்படாதீங்க, யாராவது வந்து உங்களை மிரட்டினா பயப்படாதீங்கன்னு சொல்றதுங்கிறது ஒரு அது ஒரு அரசியல் முழக்கம். அது அது யாரும் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு எதிரானது இல்லை, ஒரு சமூகத்துக்கு எதிரானது கிடையாது. அது உலகம் முழுக்க பொருந்தும், எந்த சமூகத்துக்காக இருந்தாலும் அது பொருந்தும்.
செங்கல்பட்டு நீங்க என்ன சொன்னீங்கன்னா, அவர் வந்து ஹாஸ்பிட்டல்
ஆ அது எதுவாக இருந்தாலும் நான் என்ன சொன்னேன்னா, அவங்க யாரும் திட்டமிட்டு அடிக்கல. அவன் முறைக்கிறான், திரும்ப திரும்ப முறைக்கிறான். எஸ்கார்ட் போலீஸ் வந்து சொல்றாங்கல்ல, தம்பி ஒதுங்குன்னு, ஒதுங்கி இருக்கலாம்ல.
யாரோ
அதுக்கு அடுத்து இருக்கிற தம்பிகள்லாம் ஒதுங்குன்னு சொல்றாங்கல்ல, ஒதுங்கலாம்ல. அப்ப என்ன நோக்கம்?
வண்டி மோதி கீழே விழல, இல்லை வண்டி மோதி ஒரு ஒரு ஏதாவது ஸ்கிராட்ச் இருக்கா காட்டுங்க. ஒரு டெஸ்ட் எடுங்க. இந்த வண்டி அந்த வண்டி மோதுனுங்கிறதுக்கு ஏதாவது பெயிண்ட் ஒட்டிருக்கும்ல. எந்த இன்வெஸ்டிகேஷனும் நடக்காத போது வண்டி மோதிதுன்னு ஏன் சொல்லணும்? அப்போ ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்குறதுக்கு முயற்சிக்கிறாங்கல்ல. அந்த அந்த டிவி மட்டும்தானே அதை செய்யுது. திரும்ப திரும்ப செய்கிறாங்களா? மறுபடியும் போய் ஒரே ஆள் போய் அவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறது, இவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறது, ஒரு மூணு நாலு பேர்கிட்ட பேட்டி எடுத்து அந்த அவங்க வந்து சமூகத்தெல்லாம் பேரை சொல்லி திருமாவளவன் அடிக்க சொன்னாருன்னு பேட்டி வாங்கி போடுறாங்க. இது இது உண்மையா? அப்போ இதெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? இதுதான் அவங்க ஊடக அறமா? இது உண்மையை திரிக்கிறது தான் ஊடக அறமா? அது ஒரு நேர்மை வேண்டாமா ஊடகத்துக்கு? ஒன் சைடு எடுத்து செய்வாங்க, அவதூறு பரப்புவாங்க, வதந்தியை பரப்புவாங்க, சமூக பதற்றத்தை பரப்புவாங்க. அதையெல்லாம் ஊடக சங்கங்கள் வந்து அங்கீகரிக்குது. அப்போ நான் ஊடகவியலாளர் பக்கம் நிற்கிறவன் தான். ஊடகவியலாளருக்காக எத்தனை முறை நான் போய் களத்தில் நின்றுருக்கிறேன். நான் என்றைக்கு நிற்பேன், இன்னைக்கு நிற்பேன், நாளைக்கு நிற்பேன். அது ஆனால் ஒன் சைடு எடுத்து வேலை செய்யக்கூடிய ஊடகங்களை நீங்கள் எப்படி வந்து அங்கீகரிக்கிறீங்க? பைக்கு மோதி இருக்கிறதுக்கு நீ ஆதாரம் காட்டுங்க. மற்ற சங்கங்கள்லாம் இன்னைக்கு என்ன கண்டிச்சிருக்காங்கல்ல, அந்த சங்கங்களை எடுத்து இந்த ஃபுட்டேஜ் இருந்தால் எடுத்து காட்டுங்க. உன் கார் வந்து அதில் மோதிச்சு அதனால தான் அந்த செய்தியை போட்டாங்கன்னு காட்டுங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன். பொது இடத்துல நான் மன்னிப்பு கேட்குறேன்.
இன்னொரு தரப்பு வந்து இசட் பிளஸ் பாதுகாப்புக்காக நீங்களே
அதெல்லாம் எனக்கு எந்த பாதுகாப்பும் தேவையில்லைங்க. மக்கள் பாதுகாப்பு போதும்.
அதிமுக தவெக கூட்டணி குறித்து அதிமுக வதந்தி பரப்புறதா.